ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
நான் திண்டிவனம் பள்ளிக்குச் சென்றேன். பெரியவா படித்ததற்கு அடையாளமாக ஏதாவது கிடைக்குமா என்ற ஆர்வத்தில் தலைமை ஆசிரியரின் அனுமதியுடன் பழைய ரெக்கார்டுகள் வைக்கப்பட்டிருந்த அறையை துழாவினேன். அதிசயத்திலும் அதிசயமாக ஒரு வருகை பதிவேட்டின் ஒரே ஒரு காகிதம் மட்டும் கிடைத்தது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் வருடம் பெரியவா இரண்டாம் பாரம் படித்தபொழுது அந்த வகுப்பின் வருகை பதிவேட்டின் ஒரு ஷீட். அதில் சுவாமிநாதன் என்ற பெயரை கேட்டபோது எனக்கு மகிழ்ச்சி நிலை கொள்ளவில்லை. மறுநாளே ஆந்திராவில் இருந்த பெரியவாளை தரிசிக்கச் சென்றேன். நடுநிசி, பூரண நிலா. பெரியவா ஒரு ஊரிலிருந்து வேறோர் கேம்ப் மோனாவில் பயணித்துக் கொண்டிருந்தார். கூடவே ஓடி திண்டிவனம் சென்ற விவரத்தையும் வருகை பதிவேடு காகிதம் கிடைத்த செய்தியையும் கூறினேன். சற்று தொலைவு சென்றதும் மோனா நின்றது. உடனே வந்தவர்களையும் மோனாவையும் தூக்கி வந்தவர்களையும் ஆகாரம் செய்துவிட்டு வரும்படி பணித்துவிட்டு பெரியவா அந்த வருகை பதிவேட்டு ஷீட்டை வாங்கி டார்ச் லைட் லென்ஸ் உதவியோடு பார்த்தார். முகம் மலர்ந்தது. இது எப்படிடா உனக்கு கிடைச்சது என்ற ஆச்சரியத்துடன் கேட்டுவிட்டு அதில் இருந்த பெயர்களை ஒவ்வொன்றாக படித்தார். அறுபத்தி நான்கு வருடங்கள் முந்திய நாளில் நினைவுகளில் ஒரு கணம் மூழ்கிப் போனார். தம்முடன் இரண்டாம் பாரத்தில் படித்த மாணவர்களை நினைவு கூர்ந்தார். அவர்களில் யார் யார் உயிருடன் இல்லை என்பதையும் மற்றவர்கள் எந்த ஊரில் இருக்கிறார்கள் என்பதையும் சொன்னார். இறுதியாக, என் பேர் எல்லோருக்கும் கடைசியிலே இருக்கே, பெரியவா படிப்பிலே மக்குன்னு நினைச்சியோ என்று சிரித்துக்கொண்டே கேட்டார். இல்லை பெரியவா, பேர் ஏன் கடைசியிலே இருக்கு என்று நினைத்து கொண்டேன் என்று உண்மையை சொன்னேன். என் பூர்வாச்சரமாக தகப்பனாருக்கு ஸ்கூல் இன்ஸ்பெக்டர் உத்தியோகம். அடிக்கடி அவரை ஊர் மாத்திடுவா. சிதம்பரத்திலிருந்து திண்டிவனத்துக்கு செப்டம்பர் மாதம் மாத்தலாகி வந்தார். பாதியிலே வந்து அந்த ஸ்கூல்லே சேர்ந்தேன். அதனால தான் என் பேரு கடைசியிலே இருக்கு என்று விளக்கம் கூறினார்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.